மாண்பு உறுப்பினர் ஷாநவாஸ். அவை முன்னவருக்கு நான் பலத்த சந்தேகம் வருது சில நேரங்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற போது உறுதிபட ஒன்றை தெரிவித்தார்கள். வாக்களித்தவர்களுக்கு மட்டுமல்ல, வாக்களிக்காதவர்களுக்கும் இந்த ஆட்சியில் திட்டங்களை கொண்டு வருவோம் என்று சொன்னார்கள். அதுபோல சொன்னதை மட்டுமல்ல, சொல்லாததையும் செய்வோம் என்று சொன்னார்கள். இரண்டும் இந்த மூன்றாண்டு காலத்தில் மிக வெற்றிகரமாக நடந்திருக்கிறது. குறிப்பாக இந்த வேலை வாய்ப்பை பொறுத்த அளவில் ஒன்றிய அரசு கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றவில்லை. ஆனால் இவ்வளவு எண்ணிக்கையில் நாங்கள் வேலை வாய்ப்பை தருவோம் என்று சொல்லாமலேயே அதிக எண்ணிக்கையில் இன்றைக்கு வேலை வாய்ப்பை வழங்கிக் கொண்டிருக்கிற இந்த அரசை உண்மையிலேயே பாராட்டுகிறோம். மிக முக்கியமாக நம்முடைய இளைஞர்களை அவர்களுக்கான வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பது என்பது ஒரு நேர்மறையான சமூகத்தை உருவாக்கும். இளைஞர்கள் வழிதவறி விடாமல் மற்ற சமூக சீர்திருத்த நடவடிக்கைகளுக்கு அவர்கள் வருவதற்கு இது ஒரு வாய்ப்பாக அமையும். எனவே அந்த வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பது என்பது மிக முக்கியம். ஒரு திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு கால அளவு முக்கியமல்ல, எண்ணம் தான் முக்கியம். எய்ம்ஸ் மருத்துவமனை செங்கல்லோடு நிற்கிறது. ஆனால் இரண்டு ஆண்டுகளில் மிகப்பெரிய ஒரு பன்னோக்கு மருத்துவமனையை கிண்டியில் கட்டி முடித்திருக்கிறது இந்த அரசு. அதுபோல கலைஞர் நூலகம் இரண்டு ஆண்டுகளில் மிக சிறப்பாக கட்டி முடிக்கப்பட்டது. எண்ணம் சரியாக இருந்தால், மக்களுக்கு செய்ய வேண்டும் என்கிற அந்த உள்ளம் இருந்தால் ஒரு வேலை நடக்கும் என்பதற்கு இந்த அரசினுடைய நடவடிக்கை சான்றாக இருக்கிறது. இன்னொரு பக்கம் ஒன்றிய அரசு அதையெல்லாம் செய்யாததையும் பார்க்கிறோம். மிக முக்கியமாக அண்ணன் வேல்முருகன் அவர்கள் சொன்னது, ஏற்கனவே ஒப்பந்த அடிப்படையில் நிறைய பேர் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் தங்களை நிரந்தரமாக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதை பரிசீலித்து தொகுப்பூதியத்தில் ஏற்கனவே பணியாற்றக்கூடியவர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து இந்த வேலைவாய்ப்பு இடங்களை நிரப்ப வேண்டும் என்பது மிக முக்கியமான கோரிக்கை. எஸ்சி எஸ்டி பின்னடைவு காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் என்று ஏற்கனவே நாம் உறுதியளித்திருக்கிறோம். அதை நடைமுறைப்படுத்த வேண்டும். இந்த ஒன்றிய அரசு அரசியலமைப்பு சட்டத்தை நேரடியாக நீக்கம் செய்ய முடியாது என்பது அவர்களுக்கு தெரியும். இடஒதுக்கீட்டை நேரடியாக நீக்கம் செய்ய முடியாது என்று அவர்களுக்கு தெரியும். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக அவற்றை நீர்த்து போக செய்யக்கூடிய வேலையை செய்கிறார்கள். இடஒதுக்கீட்டை நீர்த்து போக செய்யக்கூடிய வேலைதான் அதில் பொருளாதாரத்தை கொண்டு வந்து புகுத்தியது. அதுபோல தனியார் துறையை ஊக்கப்படுத்துவதும் பொதுத்துறை நிறுவனங்களை அழிப்பதும் இடஒதுக்கீட்டை ஒழிப்பதுதான். எனவே தமிழ்நாடு அரசு அதில் ஒரு மாற்று முயற்சியாக நாம் தனியார் துறையிலும் இடஒதுக்கீடு, உயர் பதவியில் இடஒதுக்கீடு என்பதை நோக்கி நாம் நகர வேண்டும். அரசு பணியிடங்களை அதிகப்படுத்தி அவற்றை முழுமையாக இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் நிரப்பப்படுவதை நாம் உறுதிப்படுத்த வேண்டும். இது சமூக நீதி ஆட்சி. ஒன்றிய அரசு எதையெல்லாம் செய்ய மறுக்கிறதோ அதையெல்லாம் செய்து காட்டுவது என்பதில் உறுதியாக இருந்து தந்தை பெரியாரின் கனவை, அண்ணாவின் கனவை, புரட்சியாளர் அம்பேத்கரின் கனவை நாம் நனவாக்க வேண்டும். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் கடைசி வரை, இறுதி மூச்சுள்ள வரை இது போன்ற விஷயங்களில் மிகுந்த கவனம் கொடுத்தவர். இடஒதுக்கீட்டை எல்லா தளத்திலும் கொண்டு போய் சேர்ப்பதில் குறியாக இருந்து செயல்பட்டவர். அவருடைய தொடர்ச்சியாக ஆட்சி நடத்தக்கூடிய நம்முடைய தளபதி அவர்களும் இந்த வேலை வாய்ப்புகளில் இடஒதுக்கீடு உறுதி செய்யப்படுவதை உறுதி செய்ய வேண்டும் என்று கேட்டு விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் அரசை பாராட்டி நன்றி தெரிவித்து அமர்கிறோம். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு உறுப்பினர் வானதி சீனிவாசன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அரசு பணி என்றால் சமுதாயத்திலே அதற்கு என்று ஒரு தனி அந்தஸ்து, அதற்கு என்று ஒரு தனி விருப்பம், இவற்றையெல்லாம் மனதில் வைத்து அரசு பணிகளுக்கென்று தனியான சிறப்பு கவனத்தை கொடுப்போம் என இன்று மாண்புமிகு முதலமைச்சர் இந்த அறிவிப்பை கொடுத்திருக்கிறார். அதிகமாக இளைஞர்களை கொண்டிருக்கக்கூடிய நாடு, உலகத்திலேயே இளையவர்கள் நாடு என்றால் அது இந்தியா தான். அதனால்தான் இந்த இளைஞர்களை வெறுமனே அவங்களுக்கு சர்டிபிகேட் வந்து வாங்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது, திறன் சார்ந்தவர்களாக மாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் சுதந்திர இந்தியாவில் முதன் முறையாக ஸ்கில் டெவலப்மெண்ட் மினிஸ்ட்ரி என்ற ஒன்றை தனியாக கொண்டு வந்தவர் பிரதமர் மோடி அவர்கள். அதே போல தனியார் துறையினுடைய வேலை வாய்ப்புகள் எந்த அளவுக்கு இன்று முன்னேறி கொண்டிருக்கிறது என்பதை பார்த்தால் தமிழகம் அதற்கு சிறப்பான ஒரு பங்களிப்பை கொடுத்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் அதிகமாக சிறு குறு தொழில் நிறுவனங்கள் இருக்கிறது, பெரு நிறுவனங்கள் இருக்கிறது. இன்று மற்ற மாநிலங்களை சார்ந்தவர்கள் எல்லாரும் கூட தமிழகத்திலே வந்து அவர்கள் வேலை பார்க்கக்கூடிய சூழல் தமிழகத்திற்கு என்று வாய்த்திருக்கிறது. இதிலே அரசு பணி என்று தனியாக கவனம் கொடுத்து இளைஞர்களுக்கான வாய்ப்பினை நாம் முன்னேறவே அந்த வாய்ப்பை கொடுக்க வேண்டும், அதில் முன்னேற்றம் காண வேண்டும் என்கின்ற எண்ணம் மிக சரியானது. ஆனால் பல்வேறு துறையை சார்ந்தவர்கள், அது செவிலியர்களாக, ஆசிரியராக, பல்வேறு துறைகளை சார்ந்தவர்கள் அவர்களுக்கான வேலை வாய்ப்பினை பெற முடியாமல் இன்று நீதிமன்ற வழக்குகள் வாயிலாக துங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த விஷயத்தில் குறிப்பாக எங்கெல்லாம் அரசு பணியாளர்களுடைய தேர்வுகள் நடக்கின்ற நேரத்தில் நீதிமன்ற உத்தரவுகள் வாயிலாக லட்சக்கணக்கானோர் தமிழகத்திலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த விஷயத்தில் தனி கவனம் கொடுத்து ஏற்கனவே அவர்களுக்கெல்லாம் வந்து ஒரு வாய்ப்புகள் இருந்த சூழலில் கூட தாமதப்படுவதை தடுத்து இந்த நேர இந்த இந்த அறிவிப்பை கொடுக்கின்ற அதே கவனத்தை அந்த விஷயத்திற்கும் கொடுக்க வேண்டும் என தங்கள் வாயிலாக மாநிலத்தினுடைய முதல்வருக்கு கோரிக்கை வைத்து அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
புத்தம் பொதுவாட்டு லட்சக்கணக்கான பேர் துன்பப்படுகிறார்கள், வழக்கு நீதிமன்றம் போன என்று சொன்னீர்கள். குறிப்பிட்டு யார் யாருக்கு எந்த பாதிப்பு என்பதை அரசின் கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கலாம். நீதிமன்றத்தில் இருப்பதற்கு இந்த சட்டமன்றத்திலே விவாதம் தேவையில்லை. மாண்புமிகு உறுப்பினர் வெங்கடேஸ்வரன். இல்ல, நீங்களும் சொன்னதுனால பதில் சொல்லியாச்சு, முடிஞ்சு போச்சு.